என்னங்கய்யா இப்படி ஆகி போச்சு? திடீர்னு அவர்கிட்ட போய் அதுவும் சீமான்ட்டு ஆதாரத்தை கொடுங்க, வீட்டுக்கே வரோம்னா என்ன பண்ண போறாரு, நாளைக்கு என்ன நடக்க போகுது?
ராமகிருஷ்ணன் பொறுமையா இருந்து பார்த்துட்டாரு. இவன் ஓவரா பேசுறாங்க, ஒரு விஷயத்துக்கும் உண்மையே பேசுறது கிடையாது, பொய்யா பேசுறான். ஒரு கட்டத்துக்கு மேல எக்கச்சக்கமான பொய் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படி. அதுவும் பெண்கள் குறித்து பெரியார் இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு கொச்சையான வசனத்தை பேசணுன்னே ராமகிருஷ்ணன் பயங்கர கோவப்பட்டு நாளைக்கு வீட்டுக்கு வேற போறேன்னு சொல்லிட்டாரு.
கரெக்டாக நாளைக்கு காலையில் 10 மணிக்கு சீமான் வீட்டுக்கு கோவை ராமகிருஷ்ணன் மட்டும் போறாரா இல்லை தாபேத்தி கவிஞர் சேர்ந்து போக போறாங்களா? போயிட்டு ஆதாரத்தை கொடுங்க, பெரியார் இப்படி சொன்னாருன்னு பிரஸ் மீட்ல சொன்னீங்க, ஆதாரத்தை கொடுங்க, கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோங்கிற இடத்துக்கு
அங்க போயிட்டு சீமான் எந்த ஆதாரமுமே தரல அப்படின்னா ராமகிருஷ்ணன் ஏதாவது தந்துட்டு வருவாரு அப்படின்னு நாம எதிர்பார்க்கிறோம்.
ஏற்கனவே சுபவீ அவர்கள் கூட்டம் போட்டு அவங்க திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக ஒரு கண்டன பொதுக்கூட்டம் போட்டு விழாவாரியா பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம்.
ஆமா
அதை தாண்டி இப்போ அடுத்த அட்டாக்கு நகர வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் திரும்ப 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 ட்ரிகர் பண்ணணுன்றதுக்காகவே இதை செய்கிறாரு அப்படிங்கிறது.
ஆமா ஆமா ஆமா. அதாவது இப்ப இந்த தமிழ் தாய் வாழ்த்து பிரச்சனையில தம் மேல எந்த வழக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு ட்ரிகர் பண்றதுக்காக ஒரு இடத்துல இருந்து நகர்ந்து போறாரு. இப்ப நீங்க அந்த ஸ்பீச்லேயே முக்கியமா பாத்தீங்கன்னா கவர்னருக்கு ஒத்து உதுற மாதிரி பேசியிருக்காரு.
கவர்னர் ஆதரவுக்கு வந்துட்டு தான் அந்த இது இப்போ என்னன்னா என்ன ஹெட்லைன்ஸ் ஆகும், ஆளுநரை ஆதரித்த சீமான் அப்படிங்கிறதா ஹெட்லைன்ஸ் ஆகணும்.
ஆமா
அதுக்கு என்ன பண்ணணும், இதை ஆதரிக்கிறத அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இப்படி டைவர்ட் பண்ண நம்மளை அடிச்சுக்கிட்டா, அதாவது அவரை காப்பாத்துறதுக்கு இவர் முன்ன போய் தன்னை கொடுக்குறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அதை பார்த்துட்டு எழுப்புறாங்க.
ஆமா ஆமா. ஆக்சுவலி இது நீ பேசுற தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது என்ன? ஒருபோதும் இந்திய அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ளாததான் தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது தான் காலங்காலமாக தமிழ் தேசிய அரசியல் பேசப்பட்ட விஷயம். அதுல கவர்னர் ஆட்சியை எந்த மாநிலமே இந்தியா யூனியனுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த மாநில கட்சியுமே விரும்பாத ஒரு விஷயம் தான் கவர்னர் போஸ்ட். தமிழ்நாட்டில் அண்ணா காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் போஸ்ட் ஒருபோதும் ஏற்றக்கூடிய விஷயமே இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் எப்படி ஒரு மாநிலத்துக்கு தலைவராக இருக்க முடியும்?
இதே சீமானே மாத்தி மாத்தி பேசுறாருங்க. முந்தா நேற்று தான் அவர் சொன்னாரு, நீங்க நியாயப்படி சட்டமன்றத்தை விட்டு வெளியே போயிருக்க கூடாது, தமிழ்நாட்டை விட்டே வெளியே போயிருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு சொல்றாரு. அதுல கூத்து என்னன்னா, எந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவர் நிக்கலன்னு சொல்றாரோ அந்த தமிழ்தாய் வாழ்த்தை இவர் நிகழ்ச்சியில போட மாட்டாரு. இவர் பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து தான் அங்கிருந்து கடன் வாங்கி போடுவாரு.
ஆமா.
இதுவே முதல்ல ஒரு முரண். நீங்க அதை தமிழ்தாய் வாழ்த்தா ஏத்துக்க மாட்டீங்க. தமிழ்தாய் வாழ்த்துல எப்படி சமஸ்கிருத சொல் வந்தது, திராவிடம்ங்கிறது எப்படி தமிழ்தாய் வாழ்த்துல வரும்னு கொந்தளிப்பீங்க.
இன்னொரு விஷயத்தை நான் இடையில சொல்லிடுறேன். சமஸ்கிருத வார்த்தையே இருக்கக்கூடாது அப்படின்னா இன்னொரு சிக்கல் இருக்கு. நம்ம காலங்காலமாக நம்மளுடைய பக்தி இலக்கியங்கள் இருக்கு பார்த்தீங்களா? பக்தி இலக்கியங்களும் முக்காவாசி சமஸ்கிருத சொல்லாக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து
அதாவது முப்பாட்டன் முருகனுக்கான பாடல்கள்ல தொடங்கி அவருக்கு அப்பா
தொடங்கி நீங்க தென்னாட்டுடைய சிவனே பாடல் வரைக்கும் பல விஷயங்கள் சமஸ்கிருத புகுத்தல் இல்லாம தமிழ்ல இல்லை. அப்ப எல்லாத்தையும் காலி பண்ணிட முடியுமா அப்படின்னா மாலோன்.
மாலோன் அவருடைய நீங்க வைணவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல அவங்களுடைய மரபுகள் இருக்குல்ல, உங்களுக்கு வடகலை தென்கலைங்கிறத தாண்டி மாலோன் குறித்த பாடல்கள் பெருமாளை தான் இங்க அவர் தமிழ் படுத்தி மாலோன்கிறாரு. மாலோன் மாயோன் கொண்டு வரட்டும். பக்தி இலக்கியங்கள்ல இருந்து நீங்க எப்படி பிரிக்க போறீங்க அப்புறம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வியா வரும். இல்லை, அவர் இப்போ வர்றதே நீங்க அவருக்கு நான் ஆட்சிக்கு வந்தா தூக்கி போட்டுருவாங்கிறதெல்லாம் தனி கதை.
ஆமா
இப்ப முந்தானத்து என்ன சொன்னீங்க, இந்த கவர்னர் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டை விட்டே போயிடணும்.
ஆமா,
நீங்க இன்னைக்கு அவர் பேசாம போனதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பு இருக்கு.
நீங்க வெறும் பொய்யா எழுதி கொடுக்குறீங்க, அவராலே பொறுக்க முடியல, நான் படிக்க மாட்டேன்னு எந்திரிச்சு போறாரு அப்படின்ட்டு அதை டிஃபெண்ட் பண்றீங்க. இப்ப அதையும் சொல்றாரு, இப்ப அவர் அப்படியே படிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்போம், என்ன அந்த கவர்னர் இதுக்கு திமுகலே சேர்ந்தாரலாம் நாங்க சொல்ல மாட்டோமாங்கிறாரு. அப்ப நீங்க முந்தானத்தை எடுத்தது நிலைப்பாடா, இன்னைக்கு எடுக்கிறது நிலைப்பாடா, இல்ல நாளைக்கு வர நிலைப்பாடு வரப்போதா? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அவர் பெரியார் மேல பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுக்கிறார்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் குறித்து அவர் வந்து பாத்தீங்கன்னா, உனக்கு வந்து உடலுறவு வைக்கணும் அப்படின்னா அம்மாவோ சகோதரியோ அவங்களோட வச்சுக்கலாம்னு பெரியார் சொன்னதாக சீமான் சொல்றாரு. அதுல ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து வேற கேட்கிறாரு, உண்மையா இல்லையா சொல்லு அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், யாரா ஒரு பத்திரிகையாளர் கேட்கணும்ல, நீ பேசுறதுக்கு ஆதாரம் எங்க சொல்லு, ஆதாரத்தைன்னு கேட்கணும். யாருமே கேட்கல.
இதுதான் பெண்ணியமா, இதுதான் பெண்ணியத்துக்கானதுன்னு அவரை கொடுத்த அளவுகோலானவர் அவர் கேட்கிறாரு.
நான் என்ன கேட்கிறேன், திருமூலர்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு சைவ பக்தி இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, சைவ பக்தி இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள், நம்ம மொழி ஒரு மிகப்பெரிய உயர்ந்த மொழி, நம்ம மொழி கடவுளுக்கான மொழி, நம்ம மொழி பக்தி மொழின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த நம்ம மொழியில, நம்ம இலக்கியத்துல, நம்ம பக்தி இலக்கியத்துல பெண்கள் குறித்து என்னென்னலாம் பேசப்பட்டிருக்குன்னு நாம் ஒரு மறு ஆய்வு செய்ய முடியுமா? செஞ்சா அது எவ்வளவு கேவலமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் பெண் குறித்தும் காம இச்சை குறித்தும் எவ்வளவு எவ்வளவு மோசமாக, ஏன் கடைசியா இருந்த வள்ளலார் வரைக்கும் பேசியிருக்காங்க. அது குறித்து மிகப்பெரிய ஆய்வை ராஜ்கௌதமனே பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ பெண்கள் குறித்து எது மாதிரியான உரையாடல்கள் தமிழ் சமூகத்துல இருந்துச்சு, அதுக்கு ஒரு மாற்றாக பெரியார் என்னத்தை கொண்டு வந்து வைக்கிறாரு அப்படிங்கிறத பேசுறதுக்கு தைரியம் இல்லாம ஒரு பொய்யை சொல்லிட்டு போறாரு அவரு. ஸோ அப்போ முழுக்க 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 பெண் சார்ந்து, ஒரு காம இச்சையை சார்ந்து சீமான் இப்படி பொய் பேசிட்டு போறது தான் கோவை ராமகிருஷ்ணன் கேட்கிறாரு, நீ எடுத்துட்டு வா, ஆதாரத்தை கொடு அப்படின்னு நான் வீட்டிலே போய் கேட்கிறேன் அப்படிங்கிறார். ஏன்னா நீங்க வந்து தமிழ்ல வந்து தமிழ் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஆசிய மரபு, இந்திய மரபு, உலக மரபுல பெண்களுக்கு எங்கேயுமே ஓட்டுரிமை கிடையாது. பெண்களுக்கு சொத்துரிமையே இல்லாம இருந்துச்சு. இதே தமிழ் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைல்ல. 1929 சுயமரியாதை இயக்க மாநாட்டில் பெரியார் கொண்டு வந்த தீர்மானம் அனைத்து பெண்களுக்கும் சொத்துல உரிமை வேணும்னு பிற்பாடு கலைஞர் ஆட்சியில வந்து சொத்துல உரிமை கொண்டாடப்பட்டுச்சு இல்லையா, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ பெண் விடுதலைக்கும் பெண் சுயமரியாதையோடு வாழணுங்கிறதுக்கும் அவங்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்கணுங்கிறத முதல் முதலாக இந்த மண்ணுல, தமிழ் மண்ணுல சொன்னது பெரியார் தானே. இன்னைக்கு அது நடைமுறைக்கு வந்திருக்கா இல்லையா? பெண் விடுதலைக்கு அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது அபாரமான விஷயம். நீ எதையுமே படிக்க மாட்ட, உனக்கு உள்ள இருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு வன்மம். அதாவது எவன் பெரியாரை புகழ்ந்து பேசினாலும், எவன் திராவிட இயக்கத்தை புகழ்ந்து பேசினாலும், யார் வந்து பகுத்தறிவு கொள்கையை பேசினாலும் உடனே வந்து இவன் தெலுங்கனா, இவன் கன்னடனா, இவன் மலையாளியா, இவன் எந்த ஜாதியை சார்ந்தவன், இந்த பிராண்ட், இந்த மூத்திர டெஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த மூத்திர டெஸ்ட் எடுக்கிற இடத்துல தான் சீமான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ கருத்து என்ன இந்த சமூகத்துல இருந்துச்சு, பெரியார் எதுக்கு ரியாக்ட் பண்ணாரு, அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, இப்போ என்னவா மாறி இருக்கு, இந்த 100 ஆண்டு கால காலத்துல எப்படி பெண்களுக்கு சொத்துல உரிமை கிடைச்சிருக்கு, இதெல்லாம் நீ பேசுறதுக்கு தயாரா இல்லை. ஏதோ ஒரு போற போக்குல பெண்ணு குறித்தும் ஒரு பொய்யை சொல்லிட்டு போறது. இது நீங்க வழக்கமா பார்த்தீங்கன்னா சோ ராமசாமின்னு ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருந்தார்.
அவர்கிட்ட அவரே சொல்லார், நான் போற போக்கில் ஒன்று சொல்லிட்டு போவேன், அது இல்லை தப்புன்னு டிஃபன் பண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருப்பாங்க, அதுக்குள்ள நான் இன்னொன்று சொல்லிடுவேன், நான் அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிடுவேன், நான் வேற ஒரு இடத்துக்கு போயிடுவேன், அவங்க அதுக்குள்ளேயே மாட்டிக்குவாங்க அப்படின்னு சோ ராமசாமி ஒரு பார்ப்பன யுக்தியை சொல்லிக் கொடுப்பாரு. இந்த பார்ப்பன யுக்தியை தான் இன்னைக்கு சீமான் பண்றாரு. போற போக்குல ஒரு பொய்யை சொல்லிட்டு போறது, அந்த பொய்யுக்கு நாமெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நாளைக்கு பாத்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல வேற ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிடுவாரு.
எந்த சோ ராமசாமி அவருடைய உதவியின் பெயரால் நாம் தமிழர் என்கிற பெயர் இவர்களுக்கு வாங்கி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற சோ ராமசாமி
கொடுக்கப்பட்டதோ அதே சோ ராமசாமி குருமூர்த்தி டீமால தான் இவங்களுக்கு நாம் தமிழர்ங்கிற பேரே வந்து வாங்கி கொடுக்கப்பட்டுச்சு.
பேரு.
ஸோ அப்போ இது முழுக்க முழுக்க RSS பேக்கப்ல இருந்து இவங்க பண்ணக்கூடிய அக்கப்போர்கள் எங்க வந்து நிற்கிறாங்கன்னா பெரியாரை பொய் அவதூறுகளினூடாக உண்மையை பேசி பெரியார் கருத்தை இவங்கனால வந்து காலி பண்ண முடியல. இப்போ ஒரு பொய்யான ஒரு கருத்தை பேசி பெரியாரை காலி பண்ற இடத்துக்கு இவங்க வந்து நகரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒருபோதும் ஒர்க் அவுட் ஆகாது. இவர் வந்து நேற்று நைட்டு என்ன பண்ணாருன்னு தெரியல, இன்னைக்கு காலைல ஒரு மாதிரி மந்தமான நிலையில வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கண்டதையும் பேசிட்டு போறாரு. நாளைக்கு கண்டிப்பாக கோவை ராமகிருஷ்ணன் வந்து வீட்டுக்கு போகும்போது சம்பவம் பெருசாக காத்திருக்கு.
இதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். அந்த கூட்டம் சுபவீ அவர்கள் நடந்த அந்த கூட்டத்தில் ஒரு பாயிண்ட் சொன்னார். இப்போ அதை ஆவணங்களாக கூட வெளியிட்டிருக்காங்க. இவங்க 2013-14 மாநாடு நடத்திட்டு கொள்கை விளக்கம் சம்பந்தமாக ஏடு வெளியிடுறாங்க. அதில் வந்து நம்முடைய கொள்கை தலைவர்கள் இப்போ விஜய் சொன்ன மாதிரி அப்போ ஒரு 64 பேருடைய புகைப்படங்கள் வெளியாகியிருக்கு. அதில் முதல்ல பெரியார் தான் இருக்காரு, அடுத்து பாரதிதாசன் இருக்காரு. ஸோ இப்படி எல்லாமும் இருக்கு. அப்போ நீங்கள் இந்த 10 ஆண்டுகள்ல என்ன நடந்துச்சு, உங்களுக்கு என்ன மாறுதல் ஏற்பட்டதுக்கு என்ன காரணம், யார் காரணங்கிறது நீங்க இன்னைக்கு வரைக்கும் விளக்கலை. ஹைலைட் என்ன அப்படின்னா பெரும்பாட்டன் பாரதி அதில் இல்லவே இல்லை அந்த 64 பேர்ல. அப்போ நீங்க வந்து உங்களுடைய தலைவர்களாக சொல்லப்பட்ட இடத்துல எப்பத்துல இருந்து பெரும்பாட்டன் பாரதி உள்ள வராரு, அதையும் நீங்க விளக்க வேண்டியிருக்கு. அப்ப பெரியாரு ஏன் நீங்க நகர்த்துனீங்க? திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அவர் பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு, நாங்க முரண்பட்டாலும் அதெல்லாம் நம்ம செய்யலைன்னு சொல்ல முடியாதுன்னு ஒரு நாள் பேச வேண்டியது. அடுத்த நாள் இந்த நாட்டுக்கு உனக்கு என்ன சம்பந்தம், நீ வந்து எங்களுடைய
இன்னொரு நாள் மேடையில் எங்க ஐயா பெரியார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை பேசுறது
என் தம்பி பெரியார்னு சொல்லாத வரைக்கும், தம்பி ஃபிடல் கேஸ்ட்ரோ தம்பி பெரியாருங்கிற அது வரைக்கும் பரவாயில்ல அப்படிங்கிற வரைக்கும் என்ன வச்சுக்கலாம்.
வரைக்கும் நல்லது.
அப்போ உங்களுக்கே இப்போ திடீர்னு பாரதி மேலே வந்திருக்கக்கூடிய பாசமோ, ஏன்னா இப்போ யார் யாரெல்லாம் பாரதியை சமீப காலத்தில் தூக்கி பிடிக்கிறாங்க, பிரதமர் தொகுப்பு நூல்களை வெளியிடுறாரு. அதை விட முக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆளுநர் அவரை சந்திக்க போன விஜய்க்கு பாரதியாருடைய நூல் தொகுப்பை தான் ஆளுநர் பரிசா கொடுத்து விஜய்க்கு இதெல்லாம் நீங்க படிக்கணும்னு கொடுத்தாரா இல்லையா, கொடுத்து அன்பை வெளிப்படுத்துறாருங்கிறத பார்க்குறோம்.
இல்லை, அவரு சீமான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம சீமானுக்காக நிறைய விஷயத்த பேச வேண்டிய அவசியம் இல்லை. சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்?
இடஒதுக்கீட்டுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்?
நாம் என்ன கேட்கிறோம், உனக்கு இத்தனூண்டு ஒரு எலிப்புழுக்க அளவுக்கு உனக்கு அறிவு இருந்தா ஏன் பெரியார் காங்கிரஸை விட்டு 1925 வெளியே வந்தாருங்கிறது தெரியுமா? பெரியாருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி துவங்குதுன்னா 1925 வருஷம் காங்கிரஸ் கூட்டத்துல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை தர முடியாதுன்னு காங்கிரஸ் சொல்லுது, அதை ஏத்துக்கல. அப்போ அதை எதிர்த்து எங்களுக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் விட்டே வெளியே வர்றார். பெரியாருடைய திராவிட இயக்க அரசியல், பகுத்தறிவு அரசியல், முற்போக்கு அரசியல் துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா இந்த ரிசர்வேஷனுக்காகத்தான் இருக்கு. ரிசர்வேஷனை வேண்டும், பார்ப்பனர் அல்லாதார் அனைவரும், பார்ப்பனர் அல்லாத தமிழர்கள் அனைவரும் எல்லா பதவியிலையும் உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக தன் வாழ்க்கையில முதல் படி எடுத்து வச்சார் பெரியார் ரிசர்வேஷனுக்காக. அதான் அவருடைய அரசியலினுடைய துவக்க புள்ளி. அந்த அடிப்படை அறிவு கூடவா சீமானுக்கு தெரியாது? அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது, கொஞ்சமாவது சீமானுக்கு மூளை இருந்தா பெரியார் நடத்தின சுயமரியாதை இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த இயக்கத்தினுடைய ஒவ்வொரு ஆண்டும் அவங்க நடத்தின சுயமரியாதை கூட்டத்தில் கொண்டு வந்த தீர்மானங்களை படிச்சு பார்க்கணும். அந்த தீர்மானங்களை ஒண்ணு கூட படிச்சு பார்க்கல. 1921 நீதி கட்சி வந்தப்போ நீதி கட்சி ரிசர்வேஷனுக்கான முதல் படி எடுத்து வச்சாங்க. நீதி கட்சி தான் முதல் முதலாக ரிசர்வேஷனுக்கான துவக்கத்தை கொண்டு வந்தது. அதை ஆதரிச்சு கட்டுரை எழுதுனது யாரு? பெரியார் எழுதியிருக்கார். முத்தையா முதலியார் வந்து ரிசர்வேஷனை வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்ப வாழ்க முத்தையா முதலியார்னு யார் குடியரசுல கட்டுரை எழுதுனது? பெரியார் தான் கட்டுரை எழுதியிருக்காரு. பெரியார் அதை கொண்டாடி இருக்காரு. ஸோ அப்ப தொடர்ச்சியாக ஒரு மனிதன் ரிசர்வேஷனுக்காகவே தன்னுடைய அரசியலை துவங்கின ஒரு ஆளை ஒண்ணுமே இல்லை ஒரு சமூக நீதியில் அப்படின்னு சொல்லிட்டு போறது, போற போக்குல ஒரு பொய்யை சொல்லிட்டு போறது. இந்த பொய்யுக்கு இப்ப நாமெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம வந்திருக்கோம். ஸோ அப்போ இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு நமக்கான பிரிட்டிஷ்காரங்க காலகட்டத்தில் கிடைச்ச ரிசர்வேஷன் மறுக்கப்பட்ட போது யார் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கான முதல் புள்ளியை துவங்கி வச்சான்? அது கூடவா சீமானுக்கு தெரியாது?
பப்பாசி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, சீமான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரியான நிகழ்ச்சியில அரசியல் இல்லாத நிகழ்ச்சியில அவர் அரசியல் படுத்திட்டு போனதுங்கிறது இங்க பலருடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடக்கூடிய வேலை அப்படின்னு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை அவரு நான் வந்ததே பிரச்சனை பண்றதுக்கு தான், இவ்வளவு பேசி பிரச்சனை ஆகலைன்னா பிரளயம் ஆகலைன்னா எப்படின்னு அதை ஒரு நக்கலா வேற பேசிட்டு மன்னிப்பா நான் இதை கேட்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காரு. இதுல நம்ம எந்த பக்கம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர வேண்டியிருக்கு. ஏன்னா பப்பாசி கடுமையாக எதிர்த்துருச்சு. டிஸ்கவரி திட்டமிட்டு கூப்பிட்டுருக்காங்களா அப்படின்னா அவங்க இல்லைன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா பொறுப்பேற்க வேண்டிய இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க தமிழ்தாய் வாழ்த்தை மறுதளிப்பது அப்படிங்கிறத தாண்டி வேற ஒன்றை கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட இதுதான் ஆளுநர் முன்னாடி நீங்க தேசிய கீதத்தை வைங்கன்னு சொன்னதுக்கும் இவர் புதுவையினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை நான் வைப்பேங்கிறதும் இப்போது இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்து அதுல குறிப்பாக இருக்கக்கூடிய திராவிடனல் திருநாடு என்பதன் மீதான ஓவாமையை நம்ம பார்க்கணுமா?
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்தியாவுடைய தேசிய கீதத்தில் தான் திராவிடம்ங்கிற வார்த்தை இருக்குது. தேசிய கீதத்தை பாட வேணாம்னு அவர் சொல்லிடுவாரா? இப்போ நான் என்ன கேட்குறேன், ஆளுநரே வச்சுங்களேன், ஆளுநருக்கே தமிழ் தாய் வாழ்த்துனா கோபம் வருது, சீமானுக்கும் கோவம் வருது, ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு கோபம் வருது. நாம் தமிழராக இருந்தாலும் அவங்க ஆர்எஸ்எஸ் தான். இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நேஷனல் ஆந்தத்தை அவமதிங்க பார்க்கலாம், தேசிய கீதத்தை அவமதிங்க பார்க்கலாம், அதுலேயும் திராவிடங்கிற சொல் தானே வருது. முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிறது it is a political statement, it is a very very clear political statement. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்தை மனோன்மணியனார் எழுதும்போது பெரியாருக்கு என்ன 18 வயசு இருந்திருக்கும், இல்லை 15 வயசுக்குள்ளதான் இருந்திருக்கும்.
ஸோ அன்னைக்கு அவர் திராவிடம்ங்கிற சொல்லை ஏன் எதற்காக பயன்படுத்தினாருங்கிற அறிவு வந்து சீமானுக்கு இருக்கான்னு கேட்கிறேன். திராவிடம்ங்கிற சொல்ல ஆரியத்துக்கு மாற்றாக மனோன்மணியனார் எதுக்காக பயன்படுத்தினாரு? நேரடியா விவேகானந்தர்கிட்ட போய் சொல்றாரு அவரு, நான் வந்து இந்து கிடையாதுங்கிறார். நாங்க இந்துக்கள் கிடையாதுன்னு யாரு நேரடியாக போய் சொல்றாரு? யாரு? மனோன்மணியனார் விவேகானந்தர்கிட்டயே சொல்றாரு.
விவேகானந்தர்கிட்ட.
ஸோ அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, அயோத்திதாச பண்டிதர் திராவிடங்கிற பேரை பயன்படுத்துறாரு. எதுக்காக பயன்படுத்துறார்? தமிழ்நாட்டில், தமிழ்நாடுடைய வரலாறில் தொடர்ச்சியாக நீங்க பழைய காலத்திலிருந்து சங்ககாலம் தொட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய கடைசி பெரியார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா காலகட்டத்திலையும் அது வந்து நீதி நூல் அறம் புறம்னு அகம்புறம்னு பேசுற சங்க இலக்கிய காலகட்டமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தொல்காப்பியமா இருக்கட்டும், இல்ல காப்பிய காலகட்டமா இருக்கட்டும், அறநூல் காலகட்டமா இருக்கட்டும், பக்தி நூல் காலகட்டமா இருக்கட்டும், இல்ல மாடர்ன் லிட்ரேச்சரா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வைதிக அவைதிக மரபு, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத சண்டை 2000 வருஷமா இருந்திருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் தமிழ்தாய் வாழ்த்து. ஆரியம் போல் வழக்கொழிந்து அப்படின்னு ஏன் பாடுறது? அது எதுக்காக அந்த வாழ்த்தை கொண்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்தை வைக்கிறாங்கன்னா, it is a clear political statement. என் மொழி 2000 ஆண்டுகளாக ஆரிய மொழியால் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை எதிர்த்து நின்று என் மொழி சர்வைவல் ஆகி இன்னைக்கு வந்து வெற்றியோட நிற்குது. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா மொழிகளையும் பெத்து போட்டு நிற்கக்கூடிய ஒரு முக்கியமான திராவிட மொழி தமிழ் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லப்படுறாங்க. இப்ப தென்னிந்திய மொழிகள் எல்லாமே தமிழ்ல இருந்து வந்ததுதான். இது ஒரு பெரிய திராவிட மொழி குடும்பம், அதற்கு அதனுடைய தாய் தமிழா நிக்குது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி மலையாளி வந்து தமிழ் தான் பேசிக்கிட்டு இருந்தான். தமிழ் தெரிஞ்சு மலையாளமா மாறிடுச்சு. நான் என்ன கேட்கிறேன், உடனே அவன் வந்து வேற ஒரு ஆளா மாறிட்டானா? அவன் ஒரு மொழி பேசிட்டு இருக்கான், ஆனா அது தமிழ்ல இருந்து போனதான். அப்பா கிட்ட இருந்து பையன் போன மாதிரி, பையன் இருந்து பேரன் போன மாதிரி, பேரன் இருந்து கொள்ளு பேரன் போற மாதிரி ஒரு சத்தான ஒரு ஒரிஜினல் மொழிகிட்ட இருந்து நிறைய மொழி பிரியறதுங்கிறது வழக்கமான விஷயம் தான். அது வாடிக்கையா நடக்கும். ஆனா இதுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குல்ல, அந்த ஒற்றுமை தான் திராவிடம் அப்படின்னு முன்வைக்கப்படுது. அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கூட, ஆரியத்துக்கு எதிரான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். அதைத்தான் மனோன்மணியனார் வந்து அந்த பாடலை முன்வைக்கிறாரு. ரொம்ப முக்கியமான விஷயம் இது வந்து பெரியாரோ திராவிட இயக்கமோ கொண்டு வரல, அவங்களுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் எல்லாருமே அதை முன் வச்சிட்டாங்க. அயோத்திதாச பண்டிதர்ல இருந்து மனோன்மணியனார்ல இருந்து எல்லாருமே இது குறித்து பேசியிருக்காங்க, இதை முன்வைக்கிறாங்க. அப்போ திட்டமிட்டு இந்த இங்க இருக்கக்கூடிய RSS காரங்களுக்கு பெரியார் மேல ஒரு வெறுப்பு இருக்கு பாத்தீங்களா? அவர் வந்து ராமனையோ இல்லை மற்றவங்களையோ வந்து சாடிட்டாரு, இந்துத்துவா வளர விடலை அப்படிங்கிற அதே சேம் மனநிலை, வேற எந்த மனநிலையும் கிடையாது. உனக்கு பெரியாரை எதிர்க்கிறதுக்கு சாலிடான ஒரு ரீசன் கூட கிடையாது. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பெரியார் எதிர்ப்பை இவங்க வந்து திட்டமிட்டு RSS காரங்களோட சேர்ந்துட்டு சீமான் வளர்க்கிறாரு. அதனுடைய உச்சபட்சமான விஷயம் நீங்க சொன்ன மாதிரி தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கிற இடத்துக்கு அவர் போயிட்டார். அதான் வேதனையா இருக்கு. அது தமிழ்தாய் வாழ்த்தை எழுந்து மனோன்மணினார். நல்ல வேளை அவர் வந்து இவருடைய மரபுப்படி தமிழர்.
நமக்கு எல்லாரும் தமிழர் தான். தமிழ் மொழிக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக இங்க நிற்கக்கூடிய எல்லாரும் நமக்கு தமிழர்கள் தான். ஆனா இவர் உடனே ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்கல்ல, மனோன்மணினார் யாரு, மறைமலையடிகள் யாரு, இல்ல பெரியார் யாரு, கலைஞர் யாருன்னு உடனே ஒரு மரபணு டெஸ்ட்.
அவருடைய ஆய்வு முடிவுகள்
இந்த மரபணு டெஸ்ட் படியே தமிழ் தாய் வாழ்த்தை இருந்து மனோன்மணினார் உங்க பாஷைப்படி அவர் தமிழர் தான். ஸோ நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால இவங்க ஒரு திட்டமிட்ட RSS அஜெண்டாக்குள்ள இருந்து செயல்படுறாங்க. அது சீமானுடைய வெளிப்பாடு பப்பாசி நிகழ்ச்சியில நல்லா தெரிஞ்சு. பப்பாசி இது இவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சியா மாறணும் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க ஒரு புக் சேல்ஸ் பண்ண போறாங்க, எல்லா பதிப்பகத்துக்கு இடம் கொடுத்துருக்காங்க, RSS பதிப்பகத்துக்கு இடம் கொடுத்துருக்காங்க, அதுல மாற்றம்லாம் இல்லை. அவங்களுக்கு புத்தகம் விற்கணும், ஜனநாயகமா இருக்கு, புத்தகம் விற்கணும் வாங்கணும். அதுக்கு பேர் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் சங்கம் தான். யார் வேணாலும் வரலாம், எந்த மொழி சார்ந்தவங்க கூட வச்சுக்கலாம், இங்கிலீஷும் வைக்கலாம், நீங்கள் மலையாளம் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். ஆனால் இங்கே தமிழும் இங்கிலீஷும் மட்டும்தான் பெரும்பாலும் இருக்குது, 99% அதான் இருக்குது. ஸோ அப்போ இந்த சூழ்நிலையில அந்த நிகழ்ச்சி தென்னிந்திய நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கே நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் நடக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நடக்கும்போது தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடி ஆகணும். இதே நிகழ்ச்சி பப்பாசி பாண்டிச்சேரியில் போய் ஒரு ஒரு புத்தக கண்காட்சி நடத்துது அப்படின்னா அங்கே வந்து பாண்டிச்சேரியினுடைய தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு போகலாம்.
தமிழ் தான் பாடணும்.
இப்போ நீங்கள் ஆந்திராவில் நடத்துச்சுன்னா ஆந்திராவில் வந்து அவங்களுக்கு ஒரு தமிழ் அவங்களுக்கு ஒரு தெலுங்குக்கு வாழ்த்து இருந்தால் அதை பாடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வாழ்த்திருந்தா.
ஸோ அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஸ்பான்சர்ல ப்ளஸ் பப்பாசியினுடைய முழு ஒத்துழைப்பில் இங்கே நடத்தக்கூடிய இந்த ஃபங்க்ஷனில் தமிழ் தாய் வாழ்த்து தான் பாட முடியுமே தவிர வேற எதையும் பாட முடியாது. சீமானுக்கு RSS என்ன சொல்லுதோ, RSS என்ன அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணுதோ அந்த அஜெண்டாவின்படி அவர் நிற்கிறார்.